யாழ்பாணம் இருந்து தான் பேணிகளோட தான் வருவாங்க. இப்போ தான் பானையெல்லாம் கொண்டு போகிறோம்.
நீண்ட தூர ஒரு யாத்திரை பயணமான கதிர்காமத்துக்குரிய யாத்திரையை வந்து செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து
ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சாரியும் சட்டை அணிவதற்கு நாங்கள் இணங்க மாட்டோம்.
கதிர்காம கொடியேற்றம்ன்றது அந்த பள்ளிவாசல் கொடியேற்றம்
தான் முதல் கொடி வாசல்.
ஒரு மான் போட்டிருக்கான் 4 லட்சம் ரோடு வழியா போக போக சில வழி உடுப்பு மடத்துக்கு
அங்கே வைக்கிறதான் சட்டம். எங்களை சட்டம் அங்கே செல்லாது.
ஒரு கிறிஸ்தவராக இருந்து பிறகு இப்போ பாட வலிக்கிட்டு நீங்கள் பாட
கதிர்காமம் ஒரு வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா.
கண்ணு இடத்துல போய் தண்ணி தரனா தண்ணியே இல்லை. நேவிக்கார காட்டினாங்க ரெண்டு ரம் எட்டி எட்டி பார்த்தேன், புழுதான் துள்ளுது.
ஆஸ்திரேலியாவில் ஒரு பேத்திக்கும் குழந்தை வேணுமென்று ரெண்டும் தந்துட்டேன்.
உடுக்க துணி இல்லாமல் இருந்த எனக்கு கூட என் பெருமான் தந்த சக்தியால் தான் நான் இன்றைக்கு முருகா.
கதிர்காம கோயில் எப்படி இருக்கு?
முந்தினா கோயிலுக்கும் இப்போக்கும் 100க்கு 75 95% வித்தியாசம் கோயில்.
பொடிகள் உழைச்சி தின்னா குடிக்க பொடிகளை கொடுத்தா அப்புறம் அவங்க எங்களுக்கு பின்னால வந்துடுவாங்க யாருக்கு திரைக்கு.
இப்போ மாணிக்கங்கி எல்லாம் சும்மா அந்த இதை இப்போ கட்டி முஸ்லீம் பள்ளிவாசல் மாதிரி கட்டி விட்டுக்கிறாரு.
எந்த ஊர்ல இருந்து நீங்க வந்தீங்க?
மட்டக்களப்புல இருந்து.
எனக்கு நான்
இப்படிதான் தந்தர மண்ணி போண்டி கொண்டு ஓடினவன் கள்ளன்.
முளத்துக்கு முளம்
மடமெல்லாம்
சில தானே வந்து கொண்டே இருக்கு.
காட்டு வழி எந்த குறையும் இல்லைம்மா, எந்த குறையும் இல்லை.
மிருகங்கள் எல்லாம் நிற்கும், யானைகளும் வரும், எல்லாம் நிற்கும். யானைகளுக்கும் வாழைப்பழம் கொடுத்துட்டு போவாங்க.
நான் நடந்து செல்கிறேன் அப்பா முருகப்பெருமானே அரோக.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்பாணத்தில் நிற்கிறேன். யாழ்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்துக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாகபூஷணி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம். ஏன் நீங்கள் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பின்னால் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் இருக்கிறோம். யாத்திரை போகிறதுக்குரிய ஆயத்தங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அதாவது நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா மிக நீண்ட தூர ஒரு யாத்திரை பயணமான கதிர்காமத்துக்குரிய யாத்திரையை வந்து செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து நாளைக்கு மறுதினம் வந்து ஆரம்பிக்க போயினோம். பல வருடங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற இந்த யாத்திரை வந்து நாளை மறுதினம் ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த யாத்திரைக்கு செல்வதற்கான ஆயத்த பணிகள் வந்து இந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம். பிராம்பற்று முருகன் ஆலயத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தை ஆரம்பித்து இன்றைய தினம் இங்கே இருக்கிறோம். நாளை மறுதினம் செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்க போயினோம். இங்கே நாங்கள் ஏன் வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தில் இந்த கதிர்காம யாத்திரை செல்ல இருக்கக்கூடியவர்களுடன் கலந்துரையாடி என்ன மாதிரி அவர்களுடைய யாத்திரைகள் அமைய போகின்றது, தொடர்ச்சி எவ்வளவு வருடங்கள் இந்த யாத்திரைகளில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த அனுபவங்கள் தொடர்பாகவும் அவருடன் கேட்டு அறிகிறதுக்கான இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த காணொலிக்கு புதுசாக வந்தாக்கள் யாரும் இருந்தீங்கன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு தருங்க. தொடர்ந்து வாங்க காணொலிக்குள்ளே போவோம். வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
என்ன மாதிரி என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் இப்போ தற்சமைக்கும் 2024 5/11 தான் ஆரம்பம்ங்கிறது. தொண்டமாறு செல்லச்சன்னதியிலேருந்து தான் ஆரம்பம் கதிர்காம பாத யாத்திரை. இப்போதைக்கு தற்சமைக்கும் எங்களுக்கு ஒரு அடியார் கனகாலமாக யாத்திரை செய்தபடி அவர் கேட்ட வேண்டுகோளுக்காக நாங்கள் அங்கே வேல் வச்சு எடுக்கப்பட்டு இந்த ஆலயத்துக்கு தொண்டமாறு பீச் ஆலயத்தில் அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். வந்து இதில் இருந்து நாளை காலை 6 மணி அளவிலே தொண்டமாறு செல்லச்சன்னதியிலே போய் அங்கிருந்து நாங்கள் 11ஆம் தேதி விடிய 6 மணிக்கு சன்னதி தொண்டமாறு செல்லச்சன்னதியிலிருந்து வேல் வைக்கப்பட்டு தொண்டமாறு செல்லச்சன்னதியிலிருந்தே புறப்பட இருக்கின்றோம்.
சந்நிதியில இருந்து பிறகு
சென்னையிலிருந்து 11ஆம் தேதி காலமை புறப்பட இருக்கின்றோம்.
எங்கெங்க போவீங்க?
நாங்கள் முதலாவதாக செல்லச்சன்னதியிலிருந்து வெளிக்கிட்டு மோகன் மடம், மோகன் மடத்தை தொடர்ந்து ஆவரங்கால் சிவன் கோயில், ஆவரங்கால் சிவன் கோயிலை தொடர்ந்து பன்னித்தலட்சி அம்மன், பன்னித்தலட்சி அம்மன்லேருந்து கொடிகாமம் ராமா கோயில், ராமா கோயிலிருந்து அப்படியே பழையிலிருந்து இயக்கச்சி பரந்தன் சந்தி உமையாள்புரம், உமையாள்புரத்திலிருந்து தர்மபுரம், தர்மபுரத்திலிருந்து விஸ்வமாடு உடையார்கட்டு முள்ளிவாய்க்கால் தச்சமி ஆலயம், அதைத் தொடர்ந்து காட்டு விநாயகர் ஆலயம், காட்டு விநாயகர் ஆலயத்திலிருந்து 20ஆம் தேதி விடிய இரவு பின்னேரம் வற்றாப்பளை கன்னியம்மன் ஆலயத்தை வந்தடைவோம். அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் விடிய 21ஆம் தேதி வழிவட்டி, வழிவட்டி பின்பு ஊட்டங்கரை பிள்ளையார் கோயில், அதைத் தொடர்ந்து இரவு மாமுனை பூண்டி முருகன், அதைத் தொடர்ந்து கணுக்கணி இரவு முறிப்பு பிள்ளையார், கொக்கத்தொடுவாய், கொக்குழாய், புல்மோட்டை திரியாய், குச்சவெளி, கும்ருப்பட்டி, கோபாலபுரம், திருகோணமலை, அப்படியே செல்லியம்மனை போய் சடைந்து மட்டக்களப்பு ஊவா மாகாணத்துக்கு போவோம்.
முருகன். சரி, எத்தனை நாள் பயணம்? இப்போ இதுக்குள்ள எத்தனை கோயில் நீங்கள் தாண்டி போவீங்க?
இதுக்குள்ள நாங்கள் இப்போ தற்சமைக்கும் ஒரு 4 கோயிலை தாண்டி வந்துட்டோம். ஆலயத்தை தரிசித்து மதியம் காலை என்று நாங்கள் எல்லாமாக எங்களுக்கு 11ஆம் தேதியிலிருந்து 55 நாட்கள் இருக்குது. கதிர்காமம் உகந்த மலைக்கு 23ஆம் தேதி உகந்தைக்கு போய் சேருவோம்.
எத்தனை கோயில் அதுக்கிடையில காணுவீங்க?
அதுக்குள்ள 98 ஆலயங்களை நாங்கள் தரிசிப்போம்.
இப்போ போய் வாரதெல்லாம் காட்டு பாதை இருக்கும்.
ஓ காட்டு அதெல்லாம் நாங்கள் கோயில் வழியாக அரேஞ்ச் பண்ணி இருக்கின்றோம்.
இப்போ இந்த சாப்பாடுகள் உங்களோட இது அந்த விஷயம். ஆ,
எங்களுக்கு உகந்தைக்கு அங்கால தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு இந்த 5 நாளும் தான் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஏன்னா அங்கால கோயில் இல்லையா?
அங்கே பாட்டுக்கு கோயில் இல்லை, நாங்கள்லாம் ஆக்கி வீரச்சோலை போனாப்புல தான்
காட்டில் போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
இல்லை, ஒரு பயமும் இல்லை.
அப்படியா?
மிருகங்கள் எல்லாம் நிற்கும், யானைகளும் வரும், எல்லாம் நிற்கும். யானைகளுக்கும் வாழைப்பழம் கொடுத்துட்டு போவாங்க.
அரோரா சொல்லி கொண்டு வலிக்கிறான்.
சாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் ஒன்று இடையூறும் இல்லை.
ஏன் கதிர்காமத்துக்கு யாத்திரை போகணும்?
அது பாரம்பரிய ஒரு யாத்திரை. யாழ்ப்பாணத்தில் நீண்ட பெரிய பெரிய பாரம்பரிய யாத்திரை இதுதான். எங்களை வெள்ளக்கார சாமியாக செய்யப்பட்ட இவாக கேட்டால் இவா எல்லாம் சொல்லுவாள்.
முனிவராப்ப முனிவராப்ப முனிவராப்ப.
வணக்கம் அம்மா, இந்த யாத்திரையை பற்றி சொல்லுங்க.
வணக்கம். நான் மட்டக்களப்பை சேர்ந்தேன். மட்டக்களப்பிலிருந்து தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்துக்கு வந்து இங்கிருந்து நான் பலகாலமாக பெட்டிக்கரிகரன், வேல்சாமி, இப்படி சாமிமாரோட யாத்திரை சேர்ந்தேன்.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் செய்கிறீங்க?
நான் சன்னதி வேலனிட்டிருந்து 17 வருஷமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். எந்த நாட்டு பிரச்சனை காலமும் 7-8 பேரோட நாங்கள் யாத்திரை செய்தோம். எந்த எங்களுக்கு ஒரு இடங்கும் வாரதில்லை. நாட்டில் சமாதானம் அடைய வேண்டும், மக்கள் நல்வாழ்வு அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன், ஒரு நோக்கத்துடன் எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து சென்றடைகிறோம். நாங்கள் ஒரு ஒரு கோவிலாக எங்களுக்கு உபயோகம் எல்லாம் அழைப்பாங்க. அழைத்து சாப்பாடு எல்லாம் ஒரு குறையும் இல்லாமல் சென்று அடைவோம்.
35 வருஷமும் தொடர்ந்து ஒவ்வொரு இடம் போய்க்குள்ள வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த பயணம்?
32 வருஷம் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக தான் இருக்கும். ஒரு தீங்கும் இவ்வளவு காலத்துக்கு எனக்கு வரவில்லை. ஒரு எந்த பிரச்சனையும் எங்களுக்கு ஒரு இதகாலமும் வரல, இனிமேலும் வரக்கூடாது. எல்லாரும் எங்களை அடியார்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படணும் என்ற எந்த நோக்கம். சில சில நிமிடங்களில் சில சில பிரச்சனைகள் வரும். அது நாங்கள் தாங்கிக் கொண்டுதான் வேலெடுக்கிறார்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக போகணும் என்றது எந்த நோக்கம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
ஏன் உங்களுக்கு இந்த மலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு யோசனை 32 வருஷத்துக்கு முதல் வந்தது?
எங்களை ஆதி காலத்தாக்கள் எல்லாம் போகிற சின்ன வயதுலேருந்து எங்களோட அம்மாட காலம் எல்லாம் யாத்திரை செய்கிறவங்க நாங்கள் கேட்குறோம். நாங்கள் சின்ன பிள்ளையில போகக்கூடாது. பிறகு இப்போ தான் நான் பின்பற்றி இதை கை பிடிச்சிருக்கிறேன். எங்களோட ஆதி காலத்திலேருந்து இதை விடக்கூடாது. அந்த நேரம் யாழ்பாணம் இருந்து தான் பேணிகளோட தான் வருவாங்க. இப்போ தான் பானையெல்லாம் கொண்டு போகிறோம். சிறு பேணிகள் தண்ணி கொண்டு வருவாங்க. நாங்கள் அவங்கள போய் பார்க்க போகிறது. பார்க்க போனோடனே அவங்க எங்களையும் கேட்பாங்க. சின்ன பிள்ளையில கேட்பாங்க. அந்நேரம் விட மாட்டாங்களே தானே அந்நேரம் இதில். இப்போ தான் நான் பிரிவறிஞ்ச காலத்துக்கு அப்புறம் 40 வருஷம் நான் சில வயதில் போக துவங்கினேன். எந்த பிரச்சனையும் இல்லை. இப்பையும் இந்த முறையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத சன்னதி வேலன் எங்களை அனுப்பி வைக்கணும் என்று வேண்டி என் சிற்றுரையை முடிக்கிறேன்.
குறிப்பாக காட்டு வழி பயணம் எல்லாம் எப்படி இருக்கும்?
காட்டு வழி எந்த குறையும் இல்லைம்மா, எந்த குறையும் இல்லை. மிருகங்கள் நிற்கும் இருக்கும். நான் 7 பேரோட யாத்திரை செய்தேன். நான் 7 பேரை கொண்டு போனான். அந்நேரம் முன்னுக்கு இப்படி காட்டில் யானை வந்தால் முன்னுக்கு இப்படி பறவை குளத்துக்கிட்ட ஒரு யானை வந்தது. வர எங்களை பின்னுக்கு வந்த சாமிமார் சொன்னாங்க, இப்படி சாந்திசாமி நில்லுங்க, முன்னுக்கு யானை நிற்குதுண்டு. நான் முன்னுக்கு போய் கொண்டிருக்க ஒரு திடீரென்று ஒரு ஜீப் வந்தது. அந்த யானை உள்ளுக்க போயிட்டு நாங்கள் போய் கொண்டு இருந்தோம்.
இந்த யாத்திரையில் பங்கு பெற்ற ஆட்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடு விதிமுறை அப்படிதான் இருக்குதா?
ஓ, ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சாரியும் சட்டை அணிவதற்கு நாங்கள் நங்கைய மாட்டோம். சட்டை போடுறாக்கள் காட்டில் போய் போடலாம். நாங்கள் 8 மணிக்கு பிறகுதான் எங்களோட அழைவோம். சட்டையில போட விடுவோம். அது மட்டும் விட மாட்டோம்.
சிறு பிள்ளைகளும் நான் எங்கட காலத்தில் பெட்டிக்கையா ஹரிஹரன் வேல் சாமியோட காலத்தில் 45 வயதுக்கு மேற்பட்டாக்கள் தான் நாங்கள் கொண்டு போகிறோம். நீங்கள் எல்லா சாமியார்டையும் கேட்டு பாருங்க, அறிஞ்சு பாருங்க. நாங்கள் வேறு யாரு கூட கிடைக்கிறோம். இப்போ எல்லாரும் வராங்க. அது பக்குவம் இந்த தெரியாதாக்களும் வராங்க, தெரிஞ்சாக்களும் வராங்க. எங்கட சாமிமாரில் எந்த குறையும் இல்லை. ஆனால் சில சில ஆண்களுக்கு எல்லாரும் படிக்கிற பிள்ளைகள் எடுக்க மாட்டோம்.
பெண் பிள்ளைகளுக்கு தான் இந்த வயசுல இருக்கு, ஆண்களுக்கும் இந்த வயசுல இருக்கு.
அந்நேரம் பெட்டிக்கையா சொல்லுவார், படிக்கிறார்கள் வராதங்கண்டு.
22 வயதுக்கு மேற்பட்டும் 45 வயது உள்பட்டவர்கள்.
அப்படி படிக்கிறார்கள் வரணும், நீங்கள் ஒரு ஒரு குழுவாக சேர்ந்து போங்கண்டு எங்கிட்ட பட்டிக்காரியாரன் வேல்சாமி சொல்லுவார். கனக கட்டுப்பாடோட நாங்கள் கொண்டு போகிறது. ஆனால் என்னண்டு இப்போ சொல்கிறதுக்கு விளங்குது இல்லை. இப்போ எல்லாரும் நீங்களும் ஜாத்திரை எல்லாரும் போகல, நாங்களும் போகணும், நாங்களும் வேல் கொண்டு போகணும். அந்த நேரம் சாமி ஒரு வேல் தான் போகிறது. சில சில வேறுபாடால் ஒரு வேல் எடுத்து, 2 வேல் எடுத்து, 3 வேல் எடுத்து, இப்போ ஒரு எங்களோட வரக்குள்ள ஒரு 10 வேல் அப்படி வருது.
என்ன மாதிரி அற்புதமான ஒரு பயணம் இது.
நல்ல அற்புதம், அதுக்கு சொல்ல முடியாத அற்புதம்.
சில சில பேருக்கு சில சில காட்சிகள் கொடுக்கும்.
எங்களுக்கு எல்லாம் நடந்திருக்கு. எனக்கு எல்லா அற்புதமும் நடந்திருக்கு.
என்ன நடந்தது?
எங்களோட குடும்பத்தில் அப்படி இது நல்லா இருந்து எல்லாரும் இது இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. நானும் எங்களோட மக்களுக்காக வேண்டி வேண்டி போகிறேன் இல்லை, ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுமென்று தான் வேண்டி போகிறது. நாங்கள் ஒன்றையும் எதிர்பார்த்து போகிறோம் இல்லை. எங்களுக்கு ஒரு ஒரு குறையும் விடல. Sannathi முருகன்ட்ட வர துவங்கின காலத்தில் எனக்கு எந்த குறையும் இல்லை.
இப்போ இந்த ஒரு எத்தனை பேர் போறீங்க இங்க இருந்து?
இந்த முறை இப்போதைக்கு நாங்கள்
இந்த சாதாரணமாக எனக்கு ஒரு இந்த ஃபோனுக்கு வந்த மூலமாக ஒரு 65 பேரை பார்க்கலாம். என்னுடைய அழைப்புகளுக்கு வந்தவரையா ஒரு 65 பேரை நான் எதிர்பார்க்கிறேன்.
முழு தூரமும் நடந்தான் போவீங்க.
ஓ, 816 கிலோமீட்டர் நடந்து போவோம்.
நீங்க அம்மா 32 வருஷத்துக்கு முதல் போன கதிர்காமத்துக்கும் இப்ப இருக்கிற கதிர்காமத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ என்னண்டா, இப்போ இந்த யாத்திரையை பொறுத்த அளவில் அந்த ஒரு ஜொலி போல எல்லாரும் போகிறாங்க, நாங்களும் போகிறோம் யாத்திரை.
100க்கு 95 வித்தியாசம்.
கதிர்காம கோயில் எப்படி இருக்கு?
அதான் முந்தினா கோயிலுக்கும் இப்போக்கும் 100க்கு 75 95% வித்தியாசம் கோயில்.
கோவில்
முந்தி பக்குவமாக கதிராமம் என்று ஒன்று பயபக்தியோடு எல்லாரும் போனவங்க. இப்போ அந்த பயபக்தி இல்லை. இப்போ கோயிலண்டா சும்மா அந்த நாடகத்துக்கு போகிற மாதிரி வலிக்கிட்டு எல்லாரும் போயிட்டு வராங்க.
நேச்சுன்னு போகலாம்.
அதுதான் பிரச்சனை. இந்த கோயிலன்ற பக்தி என்ற ஒன்றும் இல்லை. சிங்கள பேர் அங்கத்தை அவங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நேரத்தை மாற்றிக்கொள்வாங்க. தங்களோட பிறகுலாம் வந்தோடனே டக்குன்னு டேட்டை முன்னுக்கு எடுப்பாங்க, பின்னுக்கு எடுப்பாங்க. அவங்க வைக்கிறதான் சட்டம். எங்களோட சட்டம் அங்கே செல்லாது. அப்படி அவன் தண்டை வசதிக்கு ஏற்ற மாதிரி கதிராமத்தை மாற்றிக்கொள்கிறான். எங்களோட வசதிக்கு மாற்றாம அவன் தண்டை வசதிக்கே மாற்றிக்கொள்கிறான்.
ஆமா, நீங்க சொல்லுங்க. அந்த திருப்புகழ் எல்லாம் கதிர்காமத்தை பற்றி எல்லாம் பாடி இருக்கு. Tamil கோயில் அல்லது சைவர்களுடைய கோயில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து அந்த அடையாளம் முற்று முழுதா மாற்றி அமைக்கப்படுது. நீங்க போய்க்கலாம் இப்படி மாட்டி இருந்தா முந்தி?
இல்லை இல்லை
அப்ப போய்க்கலாம் இப்படி எல்லாம் இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ முளத்துக்கு முளம் பிக்கு மேட்ட சில தானே வந்து கொண்டே இருக்குது.
மடமெல்லாம் ராமகிருஷ்ண மடமெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அவங்கட தானே கட்டிக்கிறாங்க. பீகார் எங்கட ஏழுமலையில் எங்கட வேல் வேல் வச்சது, அதற்கு புத்தர் கோயிலை முன்ன கட்டிக்கிறாங்க. அதெல்லாம் வித்தியாசம் தானே.
அது கதிர்காமம் அந்த போய் அந்த துணியெல்லாம் மறைச்சு வச்சுட்டாங்க
ஒரு மலையில்
இப்போ எல்லாம்
மேல, அதுல பூசை நடக்கக்கூடிய
ஏழுமலை
மாணிக்க கங்கையெல்லாம் மாற்றி அமைச்சிருக்கு.
முறை.
முறை அவங்கட முறை தான் சாமி.
முந்தைய ஓப்பனாக இருந்தால் இப்போ பிக்கு புத்தர் முஸ்லீம் பள்ளி வாசலையும் கட்டி விட்டுருக்காங்க.
கதிர்காம
ஆனா ஒற்றுமையாக இருக்கிறார்கள். தமிழரும் சிங்களவர்களும் அதே இடத்தில் ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
இப்போ மாணிக்கங்கங்கி எல்லாம் சும்மா அந்த இதை இப்போ கட்டி இப்போ முஸ்லீம் பள்ளிவாசல் மாதிரி கட்டி விட்டுக்கிறாங்க.
அந்த கொடி தான் நாங்கள் பார்க்குறது.
அந்த கொடியை தான் நாங்கள் பார்க்குறோம். வேறு எங்களுக்கு அந்த சைவ கொடியே ஏற்றுறையில்
அது ஆரம்பத்துல இருந்து அதுதானே இங்கே
கதிராம கொடியேற்றம்ன்றது அந்த பள்ளிவாசல் கொடியேற்றம் தான்.
பள்ளிவாசல் தான் முதல் கொடி வாசல்.
நாங்கள் அதைத்தானே பார்க்கறது. அவைன்ற கொடியேற்றத்தை நாங்கள் சந்திக்கல. அது இரவு 12 மணிக்கு விடவும் மாட்டாங்க எங்களை பார்க்க.
அடுத்த ஆறாம் நாள் தான் நாங்கள் வள்ளி கொடியான்னு சொல்லி அதை பார்க்குறோம், தெய்வான கொடி.
நாங்கள் எங்க யாருங்க நான் இங்க இருந்து யாத்திரை அவடிக்கிட்டு
ம் ம் நீங்கள் எத்தனை நேரம் போகிறீங்க?
நான் 12 வருஷமா.
12 வருஷம் போகிறீங்க. என்ன நோக்கத்தில் வலிக்கிட்ட நீங்கள்? அப்புறம் இப்போ என்ன மாதிரி இருக்கு?
நான் எங்களோட மகளுக்கு சின்ன ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருந்தது. சின்ன இல்லை பெரிய ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருந்தாது. நான் அந்த நோக்கத்தோட ஹைராமத்தை ஐயாக்கு நேர்ந்தி வச்சேன். அவைக்கு அந்த பிரச்சனை காணி வைக்க வேண்டிய நிலைமை இருந்தது. நான் விற்கவும் ஒன்றும் இல்லை.
நரேன்
அவற்றை நேர்த்திக்கடனோட எல்லாம் தீர்ந்து போச்சுது.
ஆ
என்ன செய்யண்டு சாகும் தினைக்கும் போவோம்ன்ற ஒரு நோக்கத்தோட போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ மகள்லாம் சுகமாக இருக்கிறாங்க. ஆ வீட்டெல்லாம் விடுறாங்க, அம்மா போங்க இப்போ ஜாத்திரை போயிட்டு வாங்கன்ட்டு.
ஓ 4 பிள்ளைகளோட இருக்கிறா. குமரில் தான் நேர்ந்தி வச்சேன்.
ஆ ஆ ஆ
2012 இங்கேருந்து சென்னையிலேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் வெளிக்கிட்டு முல்லைத்தீவு பாதையில் போய்க்கல ஒரு இடத்துல எங்களுக்கு தண்ணியே இல்லை.
ஆ
இப்போ உங்களுக்கு போட்டு தந்தாவே அவை நானும் கண்ணு இடத்துல போய் தண்ணி தோணா தண்ணியே இல்லை.
ஆ
நேவிக்கார காட்டினாங்க 2 ரம் எட்டி எட்டி பார்த்தோம், புழுதான் துள்ளுது, தண்ணியே இல்லை. அப்புறம் ஒரு ஸ்டெப் காராக்கள் கொண்டு வந்து வேனை நிப்பாட்டி எங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணி பிஸ்கெட் எல்லாம் தந்தாங்க. இந்த சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு திரும்ப எல்லாம் ஆக்களை காணல. அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் 12 பேர் போனாங்க. 2012 12 பேர் போனாங்க. பிரச்சனை தானே முல்லைத்தீவு மாவட்டம்லாம் ஜனங்களே போகல. சில இடத்துல எங்களை போக விட இல்லை. அப்படி இருந்தும் ஏதோ பெருமான் முன்னின்று எங்களை அனுப்பி வச்சார்.
ஆ ஆ ஆ
அவர் வந்து கிறிஸ்டியமா தெரியுமா?
வேதமா?
ஓ
தம்பி இங்க வா யோச
வேதக்காரரா?
ஓ அவர் சைவத்திலேயே மாறிட்டார். அவருக்கு முருகன் தான் காட்சி கொடுத்தார். கண் தெரியாது, அப்படி தடவி தடவி ஓ தடவி தடவி வந்து அவர் இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 10-12 பேர் இருக்குது.
கண் தெரியாது. ஆ அவர் எவ்வளோ அழமா வாரார்?
அதோட வாரா சேர்ந்து வாங்க இங்கே
ஆ ஆ ஆ என்னய்யா நீங்கள் சைவரா கிறிஸ்தவரா?
நான் முதல் அந்த காலத்திலிருந்து நான் ரோமன் கத்தோலிக்காக தான் இருந்தேன். நான் அதுக்கு பிறகு எனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாமல் இருந்துச்சு.
ஆ
அழாம சொல்லணும்.
சரியா ரெண்டு கண்ணுமே தெரியாமல் இருந்து பிறகு இந்த இருக்கிற சாமி கற்பூர சாமி அவங்க தான் எனக்கு வழி காட்டினாங்க. அப்போ நான் வழி காட்டினேன்னா அந்த நேரம் எனக்கு சரியான இதாக வர கஷ்டமாக இருந்தது. இப்போ நல்லபடியாக எனக்கு கண்ணெல்லாம் பார்வையாக அறிஞ்சு நான் இப்போ அவங்களுடைய 10 வருஷத்துக்காக நான் இதோட 10வது வருஷம் நடந்து வந்திருக்கிறேன்.
தனியாக போய் வருவேன்.
தனி நான் திருவண்ணாமலை கன்னியா.
எந்த ஊரும் கூட? அங்கேருந்து இங்கே வந்து இங்கே விட சேர்ந்து போகிறது.
ஓ,
ஆ
இப்போ தனியே வருவேன்.
நான் தனியாக யாழ்பாணம் வருவேன் பஸ்ஸில்.
இப்போ ஆ புரியுது.
ஓ, முருகன்கிட்ட கிடந்து தான் எனக்கு நல்லா கிடச்சிச்சு. இப்போ நல்லா எனக்கு நிம்மையான காரியம் பிரச்சனை இல்லை. நான் ஒரு அந்த நேரம் தான் நான் திருப்பி 2007ஆம் ஆண்டில் நான் திருமணமும் ஆயினேன். நான்
திருக்கா வெளியே கல்யாணம்லாம் கட்டியாச்சு. வெற்றி தான்.
அதை நன்றி தான் முருகனுக்கு நன்றி.
ம் ம் முருகனை கும்பிடுங்க. ம் சரி ஐயா, எந்த ஊர்ல இருந்து நீங்க வந்துக்கிறீங்க?
நான் மட்டக்களப்பில் இருந்து இங்கே வந்து இவங்களோட 3 வருஷம் யாத்திரை பயணங்கள் செய்கிறேன்.
மட்டக்களப்பிலேருந்து போகிறது சுகம் இல்லை, என்ன யாழ்பாணம் வந்து போறீங்க?
நான் நேத்தியில் வந்தேன். நேத்தியில் வந்து மக்களுக்கெல்லாம் கணவனை இழந்து 4 மக்களையும் திருமணம் செய்து கஷ்டப்பட்டு இறைவன்கிட்ட கால்நடையாக நடந்து உகந்தையிலிருந்து 16 வருஷம் 90ஆம் ஆண்டு நாங்கள் நடக்கக்குள்ள இராணுவங்களெல்லாம் இப்படி பிடிச்சிருக்கும் போது நாங்கள் அரோவரா ஊசியோட விலத்தி எறிஞ்சி போயிருக்கோம்.
நில்லுங்க.
ம் ம் எப்படி புதுமையானவர் கதிர்காமத்தான்?
கிராமத்துக்கு அந்த புதுமையானவர் எனக்கு இறை சக்தி தந்திருக்கிறார். என்னை பாடுபட்டு சாப்பிடும் நோய் நொடியற்று மக்களை எல்லாம் கட்டி கல்யாணம் கட்டி கொடுத்து திருமணம் செஞ்சு தகப்பன் இல்லாமல் இன்னைக்கு சன்னதி இருந்து வருவேன் முருகா என்று சொன்ன வாக்களித்து உடுக்க துணி இல்லாமல் இருந்த எனக்கு கூட என் பெருமான் தந்த சக்தியால் தான் நான் இன்றைக்கு முருகா நான் நடந்து செல்கிறேன். அப்பா முருகப்பெருமானே அரோக. எனக்கு சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லை முருகா. எனக்கு இருக்கும் வரையும் எனக்கு தைரியத்தை தந்து இந்த உலகம் தேசம் மக்கள் அனைத்து பேரும் இறை சக்தியுடன் வாழ வேண்டும் என்று என் முருகப்பெருமான் சன்னதி கந்தன் கதிர்காம வேலவனை வேண்டுகிறேன் ஐயா. அரோகரா. நான் கடும் துன்பம் துயரம் பட்ட எனக்கு தைரியத்தை தந்து விட்டான் என் பெருமான் முருகன். அரோகரா அரோகரா.
11ஆம் தேதி வரையும் நாங்கள்
சி வெள்ளக்காரன் வந்தா நீங்க போய் சொல்றீங்க.
வெள்ளைக்காரன் பொறுங்க காட்டுறேன். ஐயோ, இந்த பெஞ்ச் இது ஆஸ்திரேலியாக்காரன்.
இங்கே
என்னென்னு வந்து தெரிஞ்சு உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு?
அவங்க வாரவங்க அந்த நாள் நான் சொன்னேனே,
வெள்ளக்காரனும் வந்து எங்களோட நாங்கள் வந்தவர்
வெட்டிக்கையா சொல்லி இதெல்லாம் அந்த நாள் 18-20 வருஷத்துக்குள்ள எடுத்த படங்கள் எனக்கு இதெல்லாம்.
ஆ
இது சன்னாசி மலை, அங்கே மலை காட்டுக்கு போகிற ஊந்தைக்கு போகிற மேலே
மூட்டையெல்லாம் தூக்கி தான் போவீங்க, பாரம் இல்லாம என்ன?
வடிவா காட்டு.
எல்லாருக்கும் பாருங்க. நான் இந்த மூட்டை
நீங்கள் காட்டுங்க வடிவா. ஆ
நிறைய கிடக்கு பாருங்க வெள்ளைக்காரன்.
இலங்கையின் மிக நீண்ட தூரமான, அதாவது 815 கிலோமீட்டர்களை கொண்ட கதிர்காம யாத்திரைக்கான மிக நீண்ட தூரமான அந்த யாத்திரையானது நாளை மறுதினம் யாழ்பாணம் செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுக்கு இருக்குது. 55 நாட்களை கொண்ட இந்த யாத்திரை வந்து ஆரம்பிப்பதற்கான ஆயத்த பணிகள், ஆயத்தங்கள் என்பன இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கின்றதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருந்த இந்த யாத்ரிகளுக்கான உணவு தயார்படுத்தல் செயற்பாடுகள் கூட இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய ஒரு அண்டா ஒன்றில் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் ஏற்பாடுகளை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம் நம்ம இந்த ஊரவர்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். வாங்க அதில் இருக்கிற அவங்களோட இந்த சம்மந்தமாக கதைச்சு கேட்டு பார்ப்போம்.
அம்மா வந்து யாத்திரை போக போறோம். அம்மா என்ன மாதிரி
என்ன மாதிரி ஐயா, ஒரு மாதிரியும் இல்லை.
இப்ப கோடை என்ன சரியான வெயில், வெக்கையா கிடக்கு.
இப்போ கூட என்ன
இது என்ன செய்றீர்கள் ரெண்டு?
இல்லைன்னு சமைக்குவோம், அவளை கொடுக்கத்தான்.
ஏன் அப்படியா? ஒவ்வொரு நாள் ஞாபகங்களா இல்ல?
யாத்திரை வர்றதுன்னா சமைப்பேன், இப்படி எனக்கு நேர்ந்தா சமைப்பேன், அவளான் நான் இங்கே
ஆ, நீங்கள் யாத்திரை போறீங்களா இவைக்கு சமைச்சு கொடுக்க வந்தீங்களா இன்றைக்கு?
நான் சாப்பிட போடணும் ஜாத்திரைக்கு. இது எங்களை விடாம், அப்போ நாங்கள்லாம் சமைக்க வேணும்.
ஆ ஆ, அவை அரவணைச்சு அனுப்பணும்.
ம்
அப்போ ஒரு வருஷம் இங்கே தான் தொடங்குவீனம்
இல்லை இல்லை, அவ கிராமத்திலேருந்து தான் நடந்து வாரவன்.
இல்லை? வந்து இங்கே தானே சன்னதிக்கு போவீனம் என்ன?
ஓ போயில
அப்போ ஒரு வருஷம் சமையல். எத்தனை வருஷமா செய்றீர்கள் இந்த வேலையை அவைக்கு?
இவ போன வருஷம் தான் இங்கே நாங்கள் வர சொல்லி வந்தவ. இந்த வருஷம் போன வருஷம்
ஆ ஆ அப்போ என்ன சாப்பாடு
சாப்பாடு சோறு கறி பிடிக்கப்பான் சாம்பார்.
இப்போ? சோறுக்கு என்ன கறி கிடக்கு?
அவன் குள்ள சாதம் போட்டுட்டான், அது போடுறோம்.
ஆ ஆ
இரவு லூடிஸு 5 மணி தேத்தண்ணியோட ஒரு வடை, அவ்வளோ.
ஒரு நாள் நிக்கட்டும் உங்களோட இங்கே.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் நிற்க வேண்டாம், வேண்டாம், ஆக்கள் வேண்டாம்.
ஏ பசிக்குது.
ஜாத்திரை தான் கொடுக்குறோம்.
இதே என்ன
பொடிகள் உழைச்சி தின்னா குடிக்க, பொடிகளை கொடுத்தா அப்புறம் அவங்க எங்களுக்கு பின்னால் வந்துடுவாங்க ஜாத்திரைக்கு. ஆ ஓ, நான் அப்படித்தான் எல்லாம் வழியா சொல்லி போடுவேன்.
அப்ப இப்படித்தான் சொல்ல போறீங்களே? பார்க்க நல்ல நல்ல அம்மா மாதிரி இருந்து கதைக்க வந்தா இப்படி கலைக்கிறீங்களே என்ன?
அப்படித்தான் அப்படித்தான் சொல்ல வேணும். அப்பதான் நீங்கள் யோசிப்பீர்கள், என்னடா இந்த மனுஷி இப்படி கதைக்கிறது.
ம்
நான் ஐயா 3 வரியம் இதோட இனிமேல் போக மாட்டேன். என் மகனுக்கு ஒரு கல்யாணம் கட்டி 5-6 வரியம் குழந்தை இல்லை.
ஆ
முருகனை கேட்டேன், என் மகனுக்கு ஒரு குழந்தை வேணும், நான் நடந்து வருவேன்.
ஆ
எத்தனையோ வரியம் 54 வரியம் இருக்கிறேன், கல்யாணம் போவென்று நினைக்கல. இவருக்கு ஒரு குழந்தை காண்டி ஆஸ்திரேலியாவில் ஒரு பேத்திக்கும் குழந்தை வேணுமென்று ரெண்டும் தந்துட்டேன். இப்போ இந்த வரியம் போவேக்க இதையெல்லாம் செய்து இவை உடுப்படுத்தி இதில் வச்சு நான் கொடுத்தேன் இந்த கையால்.
ஆ
இவையோட நான் தனிக்கலாம் கூடிய முருகன்.
அப்ப அலுவல் முடிஞ்சா முருகனை கலட்டி விடுறீங்களா என்ன?
நான் போவேன், பஸ்ஸில் போவேன், நடக்கையில். அதான் இந்த மனம் வந்து சொல்லுறது. அடுத்த வரியம் ஒரு வரியம் ரெண்டு புறம் 3 வரியம் அது சாப்பிட்டுட்டு போங்க.
ம் ஒரு எங்களுக்கு சாப்பாடு தராத கலைச்ச மாதிரி தானே மேனேஜ் செய்தா சொல்லி.
எக்கச்சக்கமாக சமைக்கிறோம், மிச்சமெல்லாம் மிஞ்சத்தை ஆக்களை கொடுத்துட்டு போவோம். கொண்டு உங்களுக்கும் தருவோமாப்பா சாப்பாடு.
அப்புறம் எனக்கு அப்படி சொன்னீங்க வேற வந்து.
நான் சாப்பிடாட்டியும் ஆக்களை கொடுத்தபடியா நான் சன்னதி கோயில் எந்த ஊர் காங்கேயம் வந்துடுறேன். சன்னதி கோயிலுக்கு வந்து இந்த தொண்டம நாட்டில் கல்யாணம் கட்டி நான் படாத கஷ்டம் எல்லாம் பட்டேன்.
ஆ
நான் தானே
கல்யாணம் கட்டினால பட்டீங்களா இல்லை தொண்டமானுக்கு வந்து பட்டீங்களா?
தொண்டமநாதால கல்யாணம் கட்டி படாத கஷ்டம் எல்லாம் பட்டேன் நான்.
ஆ
இன்றைக்கு எனக்கு ஒன்று குறையும் முருகன் விட இல்லை. சரியோ?
ம் ம்
நீங்கள் காசு கேட்டால் அவையிட வேண்டி உங்களுக்கு தரேன். இவ காப்பு சங்கிலி கலட்டி தாண்டா கொடுத்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்கிறேன்.
இங்கே ஒரு 2 லட்சம் 2 லட்சம் அண்ணே அண்ணே இங்கே 2 லட்சம்.
இப்போ இல்லை, இப்போ ஆக்களுக்கு கொடுக்க வழி இப்போ இல்லையாப்பா. என்ன கரைச்சலாகலாங்க.
என்ன கொடுத்த நீங்கள் சொல்றீங்க கேட்க
அதை கொடுத்த இந்த ஜாகலை கேளுங்க, போய் சொல்றேன்.
எனக்கு தான் என்ன நான் தான் போடு.
இப்படித்தான் தந்தனை மண்ணி போண்டி கொண்டு ஓடினவன் கள்ளன் ஒருவன்.
சரி வேண்டாம், சாப்பிட வரணும். சரியா சமைச்சு முடியும்.
ஓ வாங்க சாப்பிடலாம்.
ஓ
ம் பேசி பேச பேசி பேச பேசி போட்டு இப்போ எப்படி சொல்றேன்.
ஒரு மணி கடையில் வாங்க. ஆடையா எனக்கு மாப்பா 8 ஆம்பளை பிள்ளை இருக்கு, 8 2 போட்ட 10 பேருக்கு இந்த கையால் சோறு போட்ட எனக்கு தெரியாத சாப்பாடு கொடுக்க.
அதுதான்.
சாப்பாடு கொடுத்தவரையா தான் இன்றைக்கு இந்த நிலவரத்தில் சென்னையில் சோறு பண்ணியும் யார் கேட்டாலும் அளவு கொடுத்து விடு, கொண்டு போட்டும். நாங்கள் புறா பார்ப்போம் கோயிலுக்கு.
ஏ அப்போ நாளை வேற 2 லட்சம் எடுக்க, 2 லட்சம் எடுக்க.
எங்க ஐயோ காசு இல்லை போங்க. இப்போ நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிற சில வழிக்கு ஒரு மான் போட்டிருக்கான் 4 லட்சம் ரோட்டு வழியை போக போக சில வழிக்கு உடுப்பு மரத்துக்கு கொடுத்து கொண்டு.
இங்கே இவைக்கு தெரியாம நான் நிற்கிறேன் ரகசியமா தான்.
ஐயோ நான் தரமாட்டேன், இப்போ ஒருத்தருக்கும் கொடுக்குறே இல்லை.
சரி நான் போட்டு வேணாப்பா விடுங்க.
ஓ ஓமடி போட்டு வாரு, நல்ல உள்ளது போங்க.
நன்றி ஐயா.
போட்டு வேணாமா?
என்ன
கொடுங்க கொடுங்க.
வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா, வேலும் மயிலும் வாங்கி தாரே முருகா முருகா. சனிக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா, சந்தனத்தால் அபிஷேகம் முருகா முருகா. ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா, ஞான பழம் வாங்கி தாரே முருகா முருகா. நான் வந்து
நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்து பிறகு இப்போ பாட வலிக்கிட்டு நீங்கள் பாட
அதுக்கு பிறகு அந்த கதிர்காமம் ஒரு 2012லேருந்து தொடங்கினேன்.
தொடங்கிட்டீங்க. தேவாரம் எல்லாம் படிப்பீங்க இப்போ?
தேவாரம் இல்லை, எனக்கு இந்த பாட்டு தான் கொஞ்சம் வரும். எல்லாரும் சேர்ந்து தேவாரம் படிப்பேன்.
படிப்பீங்க. சரி, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
போயிட்டு வரேன். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்கோ. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.